பிறக்கையிலே எனக்காக பெரும் வலியை பொறுத்தாயே, படுக்கையிலே நான் செய்த கழிவுகளை துடைத்தாயே. பிறக்கையிலே எனக்காக பெரும் வலியை பொறுத்தாயே, படுக்கையிலே நான் செய்த கழிவுகளை துடைத்தாயே. கருவினிலே என்னை தாங்கும் நாட்களிலே, கருவினிலே என்னை தாங்கும் நாட்களிலே பாரத்தால் உருமாறி இளைத்தாயே, உடலாலே களைத்தாயே. உருமாறி இளைத்தாயே, உடலாலே களைத்தாயே. வித்தகனாயாயினும் நான் உன் கடனை தீர்ப்பேனோ, வித்தகனாயாயினும் நான் உன் கடனை தீர்ப்பேனோ. எத்தனையாய் பிறப்பெடுத்தும் தீர்ந்திடுமோ இக்கடனே. அம்மா அம்மா அம்மா. குருகுலத்தில் காவியுடன் நான் இருக்கும் கோலத்தை ஒரு கனவில் கண்டதனால் உளமொடிந்து போனாயே. குருகுலத்தில் காவியுடன் நான் இருக்கும் கோலத்தை ஒரு கனவில் கண்டதனால் உளமொடிந்து போனாயே. உடன் வந்து என்னை அணைத்து ஓ என்று அழுதாயே, உடன் வந்து என்னை அணைத்து ஓ என்று அழுதாயே. உடனிருக்கும் குருமாரும் சீடர்களும் அழுதாரே. அன்னையே உன் காலடியில் நமஸ்காரம் செய்வதன்றி, அன்னையே உன் காலடியில் நமஸ்காரம் செய்வதன்றி என் செய்வேன் அறியேனே, விழுந்தேனே உன்னடியில். அம்மா அம்மா அம்மா. பரசிவனே திருமாலே அம்பிகையே என்றபடி பிரசவத்தின் வலியாலே பெரிதாக துடித்தாயே. ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ முகுந்தா ஸ்ரீஹரியே கோவிந்தா, ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ முகுந்தா ஸ்ரீஹரியே கோவிந்தா என்றெல்லாம் வலியினிலே கூக்குரலும் இட்டாயே. என் அன்பு தாயுனக்கு கைமாறாய் என்ன செய்வேன், என் அன்பு தாயுனக்கு கைமாறாய் என்ன செய்வேன். அன்புடனே உனக்கிங்கே வந்தனங்கள் செய்தேனே. அம்மா அம்மா அம்மா.
என்னுயிரை நீ தேனி செல்கின்ற வேளையிலும் உன்னருகில் இருந்தே நான் தண்ணீரும் தந்திலேனே. உரித்தான காரியங்கள் அவையேதும் செய்திலேனே. உரித்தான காரியங்கள் அவையேதும் செய்திலேனே. ஹரிநாமம் உன் காதில் ஓதிடவும் விட்டேனே. மன்னிக்க வேண்டுகிறேன் மாதாவே கருணையுடன், மன்னிக்க வேண்டுகிறேன் மாதாவே கருணையுடன். இந்நாளில் தாமதமாய் யான் வந்தேன் அதற்காக. அம்மா அம்மா அம்மா. கண்மணியே ரத்தினமே என்னுயிரின் இன்னுயிரே, என்றன்பில் என்னை வாழ்த்தி பண்பாடி கழித்தாயே. கண்மணியே ரத்தினமே என்னுயிரின் இன்னுயிரே, என்றன்பில் என்னை வாழ்த்தி பண்பாடி கழித்தாயே. இளவரசே என்றென்னை பரவசமாய் அழைத்தாயே. முத்தான முத்தெனவே முத்தங்கள் தந்தாயே. முத்தான முத்தெனவே முத்தங்கள் தந்தாயே. என் அருமை தாயே நான் அதற்கெல்லாம் பதிலாக, என் அருமை தாயே நான் அதற்கெல்லாம் பதிலாக என் செய்தேன் என்றாலோ வாய்க்கரிசி இட்டேனே. அம்மா அம்மா அம்மா.